கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 18வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எவைகளின் அக்கரையில் நிழலிடும் செட்டைகளுடையதான தேசத்துக்கு ஐயோ! எத்தியோப்பியாவின் நதிகள். எதின் வழியாய் ஸ்தானாபதிகளை அனுப்புகிறதான தேசத்துக்கு ஐயோ! கடல் வழியாய். கடல் வழியாய் எவைகளின் மேல் ஸ்தானாபதிகளை அனுப்புகிற தேசத்துக்கு ஐயோ! தண்ணீர்களின் மேல். கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் எவைகளிலே ஸ்தானாபதிகளை அனுப்புகிற தேசத்துக்கு ஐயோ! நாணல் படவுகளில். நெடும் தூரமாய் பரவி இருக்கிறதும் சிறைக்கப்பட்டதுமான ஜாதி அண்டைக்கு போக வேண்டியவர்கள் யார்? வேகமான தூதர்கள். துவக்கம் முதல் இதுவரைக்கும் எப்படி இருந்த தேசத்துக்கு வேகமான தூதர்கள் போக வேண்டும்? கெடியாயிருந்த தேசத்துக்கு. அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதுமான ஜாதி அண்டைக்கும் போக வேண்டியவர்கள் யார்? வேகமான தூதர்கள். வேகமான தூதர்கள் எவைகள் பாழாக்குகிறதான ஜாதி அண்டைக்கு போக வேண்டும்? நதிகள். எதில் வாசமாய் இருக்கிறவர்கள் மலைகளின் மேல் கொடியேற்றப்படும் போது பார்க்க வேண்டும்? பூச்சக்கரத்தில். பூச்சக்கரத்தில் வாசமாய் இருக்கிறவர்கள் எது ஊதப்படும் போது கேட்க வேண்டும்?
எக்காளம். தேசத்து குடிகள் எல்லாரும் மலைகளின் மேல் எது ஏற்றப்படும் போது பார்க்க வேண்டும்? கொடி. கர்த்தர் அமர்ந்திருந்து எதின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலை போல கண்ணோக்குகிறார்? பயிரின் மேல். பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலை போல கண்ணோக்குபவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எதில் உண்டாகும் பனி மேகத்தை போல கண்ணோக்குவார்? அறுப்பு காலத்து உஷ்ணத்தில். கர்த்தர் எங்கிருந்து கண்ணோக்குகிறார்? தன் வாசஸ்தலத்திலிருந்து. தமது வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குபவர் யார்? கர்த்தர். கர்த்தர் அரிவாள்களினாலே எவைகளை அறுத்து போடுவார்? கப்பு கவர்களை. கர்த்தர் கப்பு கவர்களை அறுத்து எவைகளை அரிந்து போடுவார்? கொடிகளை. கர்த்தர் எதின் கப்பு கவர்களை அறுத்து கொடிகளை அரிந்து போடுவார்? திராட்சை செடிகள் அறுப்புக்கு முன்னே. திராட்சை செடிகள் எப்படி இருக்கும்போது கர்த்தர் கப்பு கவர்களை அறுத்து கொடிகளை அரிந்து போடுவார்? காய்க்கிற காய்கள் பிஞ்சாய் இருக்கும்போது. சோதனை கேள்வி 1. வேகமான தூதர்கள் எப்படிப்பட்ட ஜாதி அண்டைக்கு போகிறார்கள்? மதிக்கப்பட்டது, உயர்த்தப்பட்டது, மிதிக்கப்பட்டது, கைவிடப்பட்டது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏகமாய் மலைகளின் பட்சிகளுக்கு விடப்படுவது எது? திராட்சை செடிகள். திராட்சை செடிகள் எதின் மிருகங்களுக்கு விடப்படும்?
பூமியின் மிருகங்களுக்கு. திராட்சை செடிகளின் மேல் கோடை காலத்தில் தங்குவது எது? பட்சிகள். திராட்சை செடிகளின் மேல் மாரி காலத்தில் தங்குவது எது? காட்டு மிருகங்கள். சேனைகளின் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வரப்படுவது எது? நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதி. நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதி எங்கே கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வரப்படும்? சீயோன் மலையில். சேனைகளின் கர்த்தரின் நாமம் தங்கும் ஸ்தலம் எது? சீயோன் மலை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 18வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். ஆமேன்.